ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாதம் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். கருவேப்பிலை சாதம் ஈஸியாக டிஃபன் பாக்ஸ்க்கு எப்படி காட்டணும்னு ஈஸியாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடானவுடனே ஒரு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கடலைப்பருப்பு, அதே குவான்டிட்டியில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வேணால், ஃப்ளேம் கொஞ்சம் திட்டமாக வச்சுக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பத்து பல்ல பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து எதுக்கு சேர்க்குறோன்னா ஜீரண சக்தியை கொடுக்கும், அதுக்காக. இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரியட்டும். இது கூட மெயினான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வறுபடணும். ஈரம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வறுப்பட்டவனே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது பாருங்கள், கொஞ்சம் அப்படியே நல்லா மொறு மொறுன்னு அப்படி ஆகும். இந்த மாதிரி நல்லா வறுபடட்டும். அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அது சூடு ஆறணும், சரிங்களா? சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை பொடி பண்ண போகிறோம். அதனால் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற விட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன் வச்சுருக்கேன் நான். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன் நான். வாசமாக இருக்கும் சாதமே, நல்லா வாசமாக இருக்கும். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இப்போ இது கூட நம்ம கடுகு சேர்க்க போகிறோம். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து க உளுந்து, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். சாப்பிடும்போது கொஞ்சம் பல்லில் கடிப்படணும் இல்லையா, அதுக்காக. அப்போ தான் நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட வரமிளகா காரத்துக்கு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி அரைக்கும் போதும் போட்டிருக்கோம், அதில் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம். அதனால் இங்கே தாளிப்புக்கும் கொஞ்சம் கொடுக்குறோம். அதனால் இப்போ வரமிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வேர்க்கடலை வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே சேர்த்து சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலை அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சாப்பிடும்போது அங்கங்கே ஒரு ஒரு கடி மாட்டும், அது நல்லாவே இருக்கும். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெருங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுங்க.
வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பொடி, இந்த பொடி இந்த பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. பொடியை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சூடுலேயே வதங்கினா போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்லா ஃப்ரோஸ்ட் பண்ணி ஃப்ரை பண்ணி தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி சாதம் வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த பொடிக்கு தேவையான அளவு நீங்கள் சாதம் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஆனால் சாதம் நல்லா ஆறி இருக்கணும். சுட சாதம் சுட சுட போட்டுடாதீங்க, சாதம் நல்லா ஆறி இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் இந்த மாதிரி கலரி விடுங்க. இது வந்து செம்மையாக சூப்பராக இருக்கும் இந்த சாதம், கருவேப்பிலை சாதம். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு டெய்லியும் என்ன ஒரு டிஷ் கட்டணுன்றது நமக்கு ஒரு டென்ஷனாகவே இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இப்போ தான் சேர்க்கணும். உப்பு சேர்த்து நல்லா கலரிடுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரி எடுத்துக்கோங்க. சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். கருவேப்பிலை சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. கருவேப்பிலை சாதம் ரொம்பவே செமையாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank.